ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயம்பலி Fine Tube பேசுகிறேன். rahu ketu peyarchi 2025 ஆண்டுங்க. விழிப்புணர்வு, அதாவது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கணும், அவேர்னஸ். ஸோ இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? மது போதைக்கு அடிமையாகுவீங்க. எப்படி அடிமையாவீங்க? கேது பகவான், ராகு பகவான். ஃபர்ஸ்ட் கேது உங்களுடைய ராசியில இருக்காரு. அப்ப கேது தான் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பழக்கம், புகையிலை. ஸோ போதையில பலவிதமான போதைகள் வந்து உண்டுங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த கேது கொடுக்க போறாரு. அப்போ இதில் நம்ம எப்படி இருக்கணும்? ஸோ நிறைய பேர் வந்து வாண்டடாக உங்களை வந்து கூப்பிடுவாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவனாக இருப்பீங்க. ஸோ வாண்டடாக உங்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லைன்னா சொசைட்டியில் இருக்கிறவங்களோ ஒரு சின்ன பார்ட்டிக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயங்களுக்கு கூப்பிடலாம். ஸோ மப்பு, டிஸ்கோத்து, கிளப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதெல்லாம் விழிப்புணர்வுன்னு போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் போகல அதுக்கு அடிமையாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர் விரக்தியில் வந்து இந்த வாழ்க்கையே வேணாம், எனக்கு விரக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட மது பழக்கத்துக்கு போவாங்க. அப்போ கேது நாணத்தையும் தருவார். மது பழக்கம் மட்டுமல்லங்க, இங்கே கேதுவுடைய வேலை என்னன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்மீகத்தையும் கொடுப்பார். ஸோ இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது, ரெண்டுமே வந்து கேது தான் தரப்போறாரு. அப்போ சிம்மராசிக்காரங்க மது போதை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாட்டிக்காம இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்களை கேட்பாங்க, என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவா, ஒரு டீ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ டீ கடைக்கு போயிட்டு ஒரு தம்மில் ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே டாஸ்மார்க் போகிற மாதிரி நிலைமைக்கு ஏற்படக்கூடும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். அதில் முக்கியமாக கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளே போயிட்டீங்கன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெண்ணை நினச்சிக்கிட்டோ இல்லை பழைய பெண்களோ அதுலேயும் ஒரு போதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். என்னை விட்டுட்டு என் காதலி போயிட்டா, என்னுடைய மனைவி போயிட்டா, ஸோ அவங்கள நினச்சிக்கிட்டே நம்ம வாழ்ந்து ஸோ அதில் நமக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம மறுபடியும் கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகுவோம். பெண் போதைக்கு அடிமையாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அப்போ கேது இங்கே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளில் மாட்டி விடுவார். மேக்சிமம் இரவு நேர பார்ட்டிகள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ஃபார் பெட்டர். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேது தரக்கூடிய தொல்லைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களை இறுக்கமாக வச்சுப்பார். அப்போ இறுக்கமாக இருக்கிற நேரத்தில் என்னன்னா இந்த குரு பகவான் தொடர்பு உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கிறதுனால நீங்கள் மேக்சிமம் கோவிலுக்கு போயிடுங்க, ஒரு தியானம் பண்ணுங்க, அமைதியான ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக வருங்க. ஸோ காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம், அப்போ அந்த கோவில் சம்மந்தப்பட்டது, அக்னிஸ்தலம், சிவபெருமான் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து வழிபாடு பண்ண பண்ண விநாயகர் வழிபாடு அதிகமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மது போதையிலேருந்து வெளியே நம்ம மேக்சிமம் வந்துடலாம். கேளிக்கை விருந்து அப்படின்றது, கேளிக்கை விருந்துக்குள்ளே நீங்கள் போக்குள்ள பார்ட்டிலாம் இருக்கும் இல்லையா, அப்போ மேக்சிமம் உங்களை தேடி வரும், வாண்டடாக வரும். அப்போ நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுறது தான் ஃபார் பெட்டர் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் போகக்குள்ள லாக் ஆகிடுவீங்க. அது உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரிலீஸ் கிடைக்கும், எனக்கு ஒரு 2 மணி நேரம் ரிலீஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு போகல, அது உங்களுக்கு காலம் முழுக்க வந்து உங்களை காலை சுத்தின பாம்பா வந்து உங்கள் உடல்நிலையை பாதிப்படையும். குறிப்பாக கேது ராகுகள் இருக்குள்ள ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நரம்பு தொந்தரவுகள் பிரச்சனைகள் வரக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேது அதிக மன அழுத்தத்தையும் தருவார். இப்போ நீங்கள் போதையில் போய் இருக்கக்குள்ள தன்னைத்தானே மறந்து செயல்படுவது. அப்போ நீங்கள் மறந்துட்டீங்கன்னா, உங்களை மறந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுவீங்க. ஸோ இதில் கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு கேதுகள் இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் அவேர்னஸாக தான் வச்சுக்கணும். அதே டைமில் குரு இருக்க கொஞ்சம் காப்பாற்றவும் செய்வார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால ராகு கேதுவை கடந்து போகிறதுக்கு ஒரு துணையாக இருப்பார். அப்போ சிம்மராசிக்காரங்க நிச்சயமாக மது போதைக்கு அடிமையாகுவது தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூரம், உத்திரம், மகம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி போதோ கேதுவோட கனெக்டிங்ல நீங்கள் வந்துட்டீங்கன்னா தான் முக்கியமாக நீங்கள் உஷாராக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேதுவோட திசையோ கேதுவோட புத்தியோ போகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிர திசை போகுது. ஸோ அதில் வந்து கேது புத்தி போகுதுன்னா அப்போ கண்டிப்பாக நீங்களாம் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கணும். கேது ராசிக்குள்ளே இருக்கிறார், ராசிக்குள்ளே இருந்தாலே எப்போதுமே பிரச்சனை தான். பாவ கிரகங்கள் நம்ம ராசிக்குள்ளே இருக்கக்குள்ள நம்மளை வச்சு செய்வாங்க. ஸோ அதனால நம்ம வந்து எப்போதுமே உஷாராக இருக்கிறது சால சிறந்தது. ஸோ சிம்மராசிக்காரங்க மேக்சிமம் அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆண் பெண் உறவுகளில் கூட வந்து பாருங்க, சம்மந்தமே இல்லாத ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உள்ளுக்குள்ளே வந்து ஒரு போதையை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் போகல, அது அஃபேராக இருக்கலாம், இல்லைன்னா முன்னாடி ஒரு காதலாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிப்பீங்க. இது என்ன பண்ணுன்னா உங்களுடைய பணத்தை வந்து தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். உங்கள் நகை, பணம், பேங்க் பேலன்ஸு, வாட்டவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சுகத்தை தேடி உங்களுடைய சந்தோஷத்தை தொலைச்சிருவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கேது பகவான் நிச்சயமாகவே உங்களை வந்து அந்த மாதிரி தள்ளுவார். அப்போ நீங்கள் வந்து வருமுன் காப்பது தான் ஜோதிடம். அப்போ விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படணும். முக்கியமாக இதில் வந்து மது போதைனாலே எல்லாத்துலேயும் வந்துடும். பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே இது பொதுவானது தான். ஸோ நீங்கள் சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக ஆலய வழிபாடு பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு எப்போதுமே வணங்கிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யமகண்ட வேலைன்னு வரும் டெய்லியுமே, காலண்டர் ஷீட்டில் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த யமகண்ட வேலையை மட்டும் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். விநாயகருக்கு அருகம்புல் சாத்திட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபியர்னஸ் வந்து கண்டிப்பாக வெளியே போகணும். சித்தர்கள் ஞானிகளை வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.